ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். காலையில் லைவ் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து தூத்துக்குடியிலேருந்து ஒரு ப்ரோ வந்து டக்குன்னு எல்லா ஆர்டரும் வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்க் பர்ச்சேஸாக கொடுத்துருந்தாரு. ஸோ அவருக்கு தான் நம்ம பேக்கிங் பண்ண போகிறோம். நம்ம சின்ன தொழிலாக ஒரு பெண்ணாக வந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி இங்கே வந்து நின்றுருக்கேன். ஸோ ரேட் நம்மளது கம்மி தான், ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ தூத்துக்குடியிலேருந்து வாங்கியிருந்தீங்க. ஸோ ஸ்வீட்டுங்க நீங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்கிட்ட வந்து ஃபீட்பேக் சொல்லணும். ஏன்னா கேட்ட அடுத்த செகண்ட் எதை பற்றியும் சொல்ல, டெலிவரி சார்ஜை மட்டும் எனக்கு ஃப்ரீ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா ப்ராடக்ட்லேயும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டாங்க, சரிங்களா? அந்த நல்ல உள்ளங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட பயணங்கள் வந்து இன்னும் நிறையா ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாகவே நான் போய் நானும் வந்து எப்படியாச்சும் இது பண்ணும், நம்மளோட ப்ராடக்ட் வந்து எல்லாத்து கையிலையும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும். சரி வாங்க, நம்ம அந்த ப்ரோக்கு நம்ம பேக் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ ஏன் எதுக்குன்னு கேட்காத, ஒரு சின்ன இது கூட கேட்காம அவங்க எனக்கு பேமெண்ட் பண்ணி விட்டு பேக் பண்ணிருங்க எப்போ வரும் அப்படின்னு சொன்ன கேட்ட அந்த ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இது எனக்கு கொடுத்த நீங்கள் வெற்றி பாதையாக நான் எடுத்துட்டு சீக்கிரமாக ஓடுறதுக்கு பார்க்க போகிறேன். ஸோ நம்மகிட்ட ஸ்டாக் ரொம்ப அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ப்ராடக்டோட அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சன்ஸ்கிரீன் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம், சரிங்களா? அவருக்கு வந்து நம்ம இது ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். So delivery charge free, sunscreen ஒயிட்னிங்கும் free. So அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்களோட நேம் என்னன்னா ரக்ஸின்னு போட்டிருக்க, ரக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ. வாங்க உங்களோட ப்ராடக்டை வந்து பேக் பண்ணிடுவோம். நாளைக்கு இந்த நேரம் உங்கள் கையில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஹேர் ஆயிலுக்குலாம் நம்ம வந்து டேப் போடணும், சரிங்களா? டேப்புங்கிறது வந்து நம்ம இங்கே இருக்கிறவங்க யாரும் வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் டேப் போடாமல் இருந்தேன். இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆயில் எதுவுமே கொரியரில் வந்து லீக் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு சீல் பண்ணியிருப்போம், சரிங்களா? நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா மட்டும் தான் வரும் இந்த மாதிரி டேப், சரிங்களா? கீழே எந்த பக்கமும் உங்களுக்கு லீக் அவுட் ஆகாது. இதுக்கு மேலே நம்ம வந்து கிளாத்தெல்லாம் வச்சு சுற்றுவோம். அது அந்த கடையில் போயிட்டு தான் சுற்றுவாங்க. இப்போ ஷாம்புக்குமே நான் டேப் போட போகிறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் டேப் போட்டோம்னா பிரச்சனையே இல்லை. லீக் அவுட் ஆயிடுச்சு எனக்கு சரியாக வரல அப்படிங்கிற ஒரு இதே வேணாம். ஸோ உங்களுக்கு தான் நான் அந்த இதே பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? கொரியர் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டேப் போட்டு தரேன். இங்கே இருக்கவங்க யாருமே வேணாம்னு சொல்லிட்டாங்க, கீழே சிந்தாதுங்க, நாங்கள் கஷ்டமாக இருக்கு அந்த மூடியை கழட்டி போடுறதுக்கு அப்படின்னு சொன்னனால, சரிங்களா? இப்போ ஷாம்பு ரெண்டுங்க. ஷாம்புக்கு வந்து ரெண்டு ஷாம்பு வச்சுருக்கேன், ஆயில் வச்சாச்சு. அடுத்து வந்து red wine serum. Red wine serum வந்து பேக்கோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு, சரிங்களா? Red wine serum.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸ் பேக் கேட்டிருந்தாங்க. ரெண்டு ஃபேஸ் பேக் வந்து நம்ம இது ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். So delivery charge free, sunscreen ஒயிட்னிங்கும் free. So அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்களோட நேம் என்னன்னா ரக்ஸின்னு போட்டிருக்க, ரக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ. வாங்க, உங்களோட ப்ராடக்டை வந்து பேக் பண்ணிடுவோம். நாளைக்கு இந்த நேரம் உங்கள் கையில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஹேர் ஆயிலுக்குலாம் நம்ம வந்து டேப் போடணும், சரிங்களா? டேப்புங்கிறது வந்து நம்ம இங்கே இருக்கிறவங்க யாரும் வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் டேப் போடாமல் இருந்தேன். இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆயில் எதுவுமே கொரியரில் வந்து லீக் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு சீல் பண்ணியிருப்போம், சரிங்களா? நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா மட்டும் தான் வரும் இந்த மாதிரி டேப், சரிங்களா? கீழே எந்த பக்கமும் உங்களுக்கு லீக் அவுட் ஆகாது. இதுக்கு மேலே நம்ம வந்து கிளாத்தெல்லாம் வச்சு சுற்றுவோம். அது அந்த கடையில் போயிட்டு தான் சுற்றுவாங்க. இப்போ ஷாம்புக்குமே நான் டேப் போட போகிறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் டேப் போட்டோம்னா பிரச்சனையே இல்லை. லீக் அவுட் ஆயிடுச்சு, எனக்கு சரியாக வரல அப்படிங்கிற ஒரு இதே வேணாம். ஸோ உங்களுக்கு தான் நான் அந்த இதே பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? கொரியர் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டேப் போட்டு தரேன். இங்கே இருக்கவங்க யாருமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. கீழே சிந்தாதுங்க, நாங்கள் கஷ்டமாக இருக்கு அந்த மூடியை கழட்டி போடுறதுக்கு அப்படின்னு சொன்னனால, சரிங்களா? இப்போ ஷாம்பு ரெண்டுங்க. ஷாம்புக்கு வந்து ரெண்டு ஷாம்பு வச்சுருக்கேன். ஆயில் வச்சாச்சு. அடுத்து வந்து red wine serum. Red wine serum வந்து பேக்கோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு, சரிங்களா? Red wine serum. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸ் பேக் கேட்டிருந்தாங்க. ரெண்டு ஃபேஸ் பேக். அடுத்து வந்து ஹேர் பேக்கு. ஹேர் பேக் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதனால ஹேர் பேக் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சன்ஸ்கிரீன் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன், சரிங்களா? அதை வந்து உள்ளே வைக்கிறேன். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலனா ஸோ கூப்பிட்டு என்கிட்ட வந்து கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்லிடுவேன். ஃபோட்டோவோட அட்டாச் பண்ணுங்கள், நான் எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ அந்த ப்ரோக்கு வந்து நான் பேக் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நம்ம அந்த கடையில் போய் பேக்கிங் முடிஞ்சு மேலே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி போயிடும், சரிங்களா? ஸோ உங்களோட சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு பாக்ஸ் கொடுத்தவங்களுக்குலாம் வந்து நான் நிறைய பேக்கிங் பண்ணியிருக்கேன். ஆனால் வீடியோஸ் எடுக்கல. ஏன்னா ஒன்று பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் டைம் எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். கொரியர் சார்ஜுக்கிட்டேயும் நம்ம வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு, ஏன்னா ஒரு கிலோவுக்கு வந்து எனக்கு வந்து 15 ருபீஸ் வாங்குறாங்க. நான் கொஞ்சம் பேசி இது பண்ண முடியும். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்தவங்க வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணும்போது இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி மேலே மேலே வந்து இன்னும் நான் நிறைய ப்ராடக்ட் வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும், நீங்கள் என்னோட கலரில் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. டாடா.